Welcome to Thanvika samayal. இன்றைக்கி நம்ம vazhaipoo poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி vazhaipoo எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி பிரிச்சுட்டு இது மாதிரி எடுத்துக்கோங்க. மேலே நரம்பு மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டு கீழே குடல்னு சொல்லுவாங்க, இது இருக்குது பாருங்கள். இது ரெண்டையும் எடுத்துட்டிங்கன்னா vazhaipoo சுத்தம் பண்ணியாச்சு. எடுத்துட்டு கட் பண்ணி கழுவி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிட்டு இதில் கட் பண்ணி வச்சுருக்க vazhaipooவை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்த பிறகு இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து வேக வச்சிடலாம். அப்படியே மூடி போட்டுருங்க, சீக்கிரமே வெந்துடும். vazhaipoo ஓரளவுக்கு வெந்த பிறகு இதில் ரெண்டு கொத்து போல் முருங்கைக்கீரையை நல்லா ஆஞ்சிட்டு கழுவி வச்சுருக்கேன். இதையும் vazhaipoo கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரெண்டுமே நல்லா தண்ணி சுண்டி வர்ற வரைக்கும் வேகணும். நல்லா தண்ணி வற்றின பிறகு இது கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த பாருங்க, நல்லா தண்ணி வற்றி வந்துருச்சு. இந்த டைமில் தேங்காய் துருவல் சிறிதளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான vazhaipoo poriyal ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் பூ ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். தேங்காய் பூ சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கசப்பு கம்மியாக இருக்கும், vazhaipooல கசப்பு இருக்காது. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான vazhaipoo poriyal ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.